சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வரக்கூடிய திங்கட்கிழமை தொடங்க இருக்கிறது ஆளுநருடன். அதற்கு முன்பாக ஒவ்வொரு எதிர்க்கட்சி சார்பாக கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வருவது வழக்கமாக ஒன்றாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் விசிக சார்பாக கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக மானுட சமூகமே வெட்கி தலைக்குனிய வைத்திட்ட வேங்கைவயல் குடிநீர் தொட்டியில் மனித கழிவை கலந்திட்ட சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளிகளை 2 ஆண்டுகளாகியும் கண்டுபிடிக்காமல் இருப்பதையும், இது தொடர்பாக நியமிக்கப்பட்டுள்ள ஓய்வு பெற்ற நீதியரசர் எம் சத்யநாராயணன் தலைமையிலான ஒரு நபர் விசாரணை ஆணையத்தின் நிலை குறித்து விவாதிக்கவும், மேலும் மானுட சமூகமே குறிப்பாக சொல்லணுமென்றால் இது தொடர்பாக விவாதிக்க அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை தொடர்பாக விவாதிக்கவும், மேலும் எண்ணூர் அனல் மின் நிலையம் விரிவாக்க தொடர்பாக விவாதிக்க சட்டமன்ற உறுப்பினர் சபாநாயகரிடம் கவன ஈர்ப்பு தீர்மானத்துக்கு மனு கொடுத்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படும். தொடர்ந்து விசிகாவை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து திமுக கூட்டணி இருந்தாலும் கூட இது போன்ற மிக முக்கிய கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்த சூழல் இல்லாமல் இருந்தாலும் கூட தொடர்ந்து விசிகாவுடைய கூட்டணி என்பது நீடிக்குமா நீடிக்காத கடந்த கால விமர்சனத்தை தாண்டி இந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் வைத்திருப்பது அரசின் மீது இருக்கக்கூடிய அதிருப்தியான ஒரு கேள்வியானதும் எழுகிறது. இருந்த போதிலும் அண்ணா பல்கலைக்கழக மாணவியோட விவகாரம் என்பது யார் அந்த சார் என்ற ஒரு கேள்வியானது தொடர்ந்து முன்வைத்த நிலையில் திருமாவளவன் கூட இதோட பத்திரிகை சந்திப்பில் கூட யார் அந்த சார் ஒரு கேள்வி எழுப்பி அதை முழுமையாக காவல்துறை கண்காணிக்க வேண்டும், உடனே நடவடிக்கை வேண்டும் என்ற கேள்வி கூட எழுப்பியிருந்தார். இந்த நிலையில் இது தொடர்பாகவும் கேள்வி எழுப்ப கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வேண்டும் என எஸ் எஸ் பாலாஜி குறிப்பாக கவன ஈர்ப்பு தீர்மானத்தை நகலை கொடுத்திருக்கிறார். மேலும் தொடர்ந்து திமுக ஆட்சி வந்து நாளாண்டு முடிவு பெற்றிருந்தாலும் கூட வேங்கை வயலில் தொட்டியில் மலம் கலந்திட்ட சூழல் என்பது ஒரு மிக முக்கிய ஒன்றாக இருக்கிறது. தொடர்ந்து இதுவரைக்குமே குற்றவாளியை கண்டுபிடிக்கப்படவில்லை. தொடர்ந்து அதாவது திருமாவளவன் உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணி இருந்தாலும் கூட இந்த சம்பவத்தில் தொடர்ந்து கேள்வி எழுப்பாமல் இருக்கிற ஒரு கேள்விக்குள்ளாக்கப்பட்டாலும் கூட இதற்கு தொடர்பாகவும் கடந்த காலங்களில் விஜய் குறிப்பிட்டது வேங்கைவயல் தொடர்பான ஒரு மிக விவகாரம் குறித்து பேசும்போது கூட அது பூதாகரமானது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த கூட்டத்தொடர் மிக முக்கிய ஒன்றாக இருக்குது. அந்த அடிப்படையில் இது தொடர்பாகவும் கேள்வி எழுப்ப காத்திருப்பதாகவும் இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் முதலில் அனுமதி கிடைக்குமா ஒரு கேள்வியாக இருக்கிறது. கவன ஈர்ப்பு தீர்மானம் கேட்டு மனு கொடுத்தாலும் கூட சபாநாயகர் அது ஒத்துழைப்பாரா? இது விசிகாவோட நிலைப்பாடாக இருந்தாலும் கூட இந்த நடக்கக்கூடிய கூட்டத்தொடர் என்பது மிக முக்கிய ஒன்றாக. ஏனென்றால் ஒவ்வொரு எதிர்க்கட்சிகளும் பல்வேறு கேள்விகள் எழுப்ப காத்திருக்கிறார்கள். குறிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சி கூட குறிப்பாக அறிவிக்கப்படாத அவசர நிலை உண்டாகி இருக்கிறதா ஒரு கேள்வியானது கூட நேற்று நடந்த ஒரு மாநாட்டில் கூட கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இந்த கேள்வி எழுப்பியிருந்தார்கள். இந்த சூழலில் வரக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடர் என்பது பரபரப்பாக காணப்படும். குறிப்பாக அது திங்கட்கிழமை ஆளுநர் உரையுடன் தொடங்க இருக்கிற நிலையில் இதற்கு முன்பாக சபாநாயகர் சந்தித்து விசிக சார்பாக இந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது.